இந்த கல்யாண தடை நீங்குவதற்காக ஞானசம்பந்தர் சொன்ன அற்புதமான மந்திரம் இப்ப நான் சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை சொன்னா பன்னெண்டு தடவை சொல்லணும் இந்த பாட்டை தினந்தோறும். கல்யாணம் ஒரு ஆண்டுக்குள்ள முடியும். சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயனுமால் சிவனேயனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே. சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயனுமால் சிவனேயனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே. சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயனுமால் சிவனேயனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே. சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயனுமால் சிவனேயனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.
சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
சிந்தாயனுமால் மால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே. சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே. சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே. சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயனுமால் சிவனே எனுமால் முந்தாயனுமால் முதல்வாயனுமால் கொந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏ சரவே.